வாசிச்சு பாருங்க. யோவான் 20வது அதிகாரம், யோவான் 20வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. 14, 15.
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதைக் கண்டாள். ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாது.
ஆனாலும் அவரை நின்னது யாரு? இயேசு நிற்கிறார். நீங்கள் அறியாதவர் உங்கள் நடுவில் இருக்கிறாரு. எதுக்காக தான் நிற்கிறாரு? உனக்காக தான் நிற்கிறார். யாரை தேடுற? யாருக்கு ஆராதனை பண்ற? அறியாம நீ ஆராதனை பண்றியே, நீ அறியாத இருக்கிற ஆண்டவர் உன் பக்கத்துல தானே நிக்கிற. என்ன தெரியலையா? என்ன தெரியலையா? யாருக்கு ஆராதனை? யாரை தேடுகிறாய்? ஏன் அழுகிறாய்? உன் அழுகை, உன்னுடைய தேடல், இதெல்லாம் நான் தான். ஆனா உன் அழுகையை மாற்ற, ஆனந்த களிப்பாக மாற்ற, உன் தேடலின் கண்டுபிடிப்பாக மாற்ற உனக்கு முன்னே நீ தேடிக்கொண்டிருக்கிற நானே நின்று கொண்டிருக்கிறேன். நான் அவர்தான் என்பதை நீ இன்னும் அறியாதிருக்கிறாய். அவரை இயேசு என்று அவள் அறியவில்லை. அடுத்த வசனத்தை வாசிங்க.
இயேசு அவனை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்?
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரியே, நீ ஏன் அழுகிறாய்?
யாரை
யாரை தேடுகிறாய்? வாசிங்க.
அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி,
என்ன நினைச்சிட்டாங்க? ஹலோ, என்ன கவனிங்க. பல சமயத்தில் ஆண்டவர் நம்ம கூட நிற்கிறாரு, கூட நடக்கிறாரு. அவரை அவரை பார்க்குறோம், அவர் யாருன்னு நமக்கு தெரியல. அந்த சகோதரி சமாரிய ஸ்திரீ அவரை யூதனாதான் பார்த்தா. இந்த சகோதரி அவர் எப்படி பார்க்கிறார்? தோட்டக்காரன் என்று பார்க்கிறார். யோசிச்சு பாருங்க. வசனத்தினுடைய வெளிச்சம், வசனத்தின் மேல் உள்ள விசுவாசம் குறைந்து போவதனாலே ஆண்டவர் ஆண்டவர் என்று அறிய முடியாத ஒரு சூழல். இந்த அம்மா எதுக்கு வந்திருக்காங்க சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இந்த அம்மா எதுக்கு வந்தாங்க கல்லறைக்கு? இயேசு என்ன சொன்னாரு? நான் மரித்து மூன்றாம் நாளிலே சொன்னாரா? மூன்றாம் நாள் அவர் உயிரோட எழுந்திருப்பாருன்னு சொல்லி உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்க எங்க வந்திருக்கா? நல்லா சொல்லுங்க, எதை பார்க்க வந்திருக்கா? உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்கறதுக்கு தான் விசுவாசத்தோட வந்தா. தேடுறா, கண்டுபிடிக்க முடியல. தேடுறா, தேடிட்டே இருக்கிறா. தேடல் கண்டுபிடிக்க முடியல என்ற ஏமாற்றத்தினுடைய அந்த உச்சம் இவளுக்கு கண்ணீராக மாறுகிறது. அந்த ஏமாற்றத்தினுடைய விளிம்பில் நின்று ஏன் வந்தனே இவளுக்கு தெரியல. அடுத்த சொல்ற, வாசி பாருங்களேன். தோட்டக்காரர் என்று எண்ணி
ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு
இப்ப என்ன சொல்ற? அவர் வார்த்தை போயிடுச்சு, உயிரோட எழுந்திருப்பேன்னு சொல்லி சொன்னது பொய்யாயிடுச்சு. இப்ப அப்படியே வார்த்தையை என்ன செய்யல, அட்லீஸ்ட் நான் கல்லறைக்கு வந்துட்டேன், எனக்கு அந்த பாடியவாவது காட்டுங்க, நான் அதை எடுத்துட்டு போய் நானாவது நான் சுகந்த வர்க்கம் மட்டும் நான் வெட்டி வச்சிருக்கிறேன், என்னுடைய கல்லறையில் அவரை அடக்கம் பண்ணிக்கிறேன், அதுதான் அதுக்கு அர்த்தம். நான் அவரை எடுத்துட்டு போறேன், வேற யாருக்கும் அவர் என்ன செஞ்சிடாதீங்க, அவர் எடுத்துட்டு போனது உண்டானா எனக்கு கொடுத்துருங்க. வந்தது எதை பார்க்க வந்தா? உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்க வந்தவன் இப்ப வாழ்க்கையுடைய விரக்தியில வந்த பிற்பாடு அட்லீஸ்ட் எனக்கு என்ன வேணும்? நித்தியத்துக்காக இயேசுவை பின்பற்றிய தேவ பிள்ளைகளே, ஒரு குறிப்பிட்ட சூழல்ல அட்லீஸ்ட் இந்த உலகத்திலேயாவது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதா? உலகத்தின் ஆசீர்வாதத்தையாவது நீ எனக்கு தரமாட்டீரா? இம்மையிலாவது நிம்மதியாக நான் வாழ மாட்டேனே என்று சொல்லி இம்மைக்குரிய வாழ்வை இச்சித்து வாழக்கூடிய நிலைக்கு நம்முடைய மனம் தள்ளப்படுகிறது. சரீரமாவது எனக்கு கிடைத்தா போதும். அறியாமையினுடைய இருள் எங்க கொண்டு போய் விடுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கண்கள் திறக்கப்பட்டிருந்தால் இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்குமா? அவரை கொடுத்துருங்க. இப்ப அந்த நினைச்சு பாருங்க, வசனத்தை நம்பி வந்தவன், வசனத்தை விசுவாசித்து வந்தவன், வசனத்திற்காக வாழ வந்தவன் இப்ப சொல்றா, எனக்கு உயிர்த்த இயேசு வேணாம், எனக்கு செத்த இயேசு போதும். அவருடைய பாடியை மட்டும் எனக்கு என்ன செஞ்சிருங்க. நோக்கமே மாறி போச்சு இல்லை. கல்லறைக்கு வந்ததுன்னு வந்ததே வந்துட்டு வெறுங்கையாவா போறது, ஏதாவது என்ன செய்யட்டும். அல்லேலூயா. அநேகர் இன்றைக்கு ஆண்டவருக்கு பின்னாடி வராங்க. வந்துட்டோம், அட்லீஸ்ட்டு 5 அப்பம் 2 மீன் ஆசீர்வச்சு அவர் பரிமாறும்போது அந்த பந்தியில் எனக்கு ஒரு இடம் கிடைக்காமல போயிடும். சொல்லுங்க அல்லேலூயா. அவர் எல்லாருக்கும் கொடுக்கிறவர் தான். ஆனா உன்னை பிரத்யேகமாய் பிரத்யேகமாய் யோசிச்சு பாருல. இயேசு யவீரோட கூட என்ன செய்றார்? நடந்து போறார். யாருக்காக நடந்தாரு? யவீருக்காக நடந்தார். அவன் வீட்டுக்கு தான் என்ன செஞ்சார்? நடந்தார். ஆனா வழியில பிரச்சனை, எவரும் நிக்கல, இயேசு நிக்கல. தொடர்ந்து என்ன செஞ்சாங்க? மரணமே ஆனாலும் உன் கூர் எங்கே என்று சொல்லி கேட்டு மரணத்தை ஜீவனாக மாற்றக்கூடிய ஆண்டவர் உன் கூட போகும்போது உன்னுடைய வாழ்வை குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கை முடிஞ்சு அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் நாரி போனாலும் பரவாயில்ல, நீ வாழ வேண்டிய வாழ்க்கை மிச்சம் இருக்குன்னு சொல்லி எழுப்பி நீ வாழ்ந்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கக்கூடிய ஆண்டவர் அவர்தான். பாடை கட்டி பாடையில ஏத்தி கல்லறையை நோக்கி போயிட்டு இருக்கும் போது கூட நீ அழலாம், அழாதே என்று சொல்லி ஒரு கரம் அவளை தொட்டு பாடையை பார்த்து வாலிபனே எழுந்துரு என்று சொல்லி ஒரு இமை போதுல அந்த வாலிபனை எழுப்பி நீ வாழ்ந்து முடிச்சுட்டு வான்னு சொல்லி கல்லறைக்கு போக இருந்தவனை திருப்பி வீட்டுக்கு அனுப்பி வைத்தாரே நம்முடைய ஆண்டவர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?
அவரை அறிந்து கொள்வதில் தான் உன் ஜீவன் இருக்கிறது. அவரை அறிந்து ஆராதிப்பதில் தான் உன்னுடைய ஆசீர்வாதம் இருக்கு. நீ அறியாம ஆராதிக்கிறதுனாலதான் பல சமயத்தில் நமக்கு இழப்பு. நம்ம அறியாம பல காரியங்களை நம்ம என்ன செய்யறோம்? அறியாத பல காரியத்தை தொட்டுட்டா நமக்கு ஆபத்துங்க. ஆனா அவர் தான் அவருடைய வஸ்திரத்து ஓரத்தை தொட்டாய்களும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், எனக்கு ஒரு ஜீவன் கிடைக்கும், எனக்கு ஒரு லைஃப் கிடைக்கணும். நீ ஓடி வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டுட்டீன்னா உனக்கு ஆசீர்வாதம். அறியாம தொடக்கூடிய ஆபத்தை நான் சொல்றேன், கவனிங்க. இன்னைக்கெல்லாம் வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக்கிலலாம் சில இதெல்லாம் வருது, சில ஆப்லாம் வருது. அறியாம நம்ம தொட்டுட்டோம்னா அன்றாயிரம் கட்டக்கூடிய அளவுக்கு பிரச்சனை அதில் என்ன செய்யுது வருது. என்னுடைய உடன்பிறப்புல மேலான என் அன்புக்குரிய ஒரு சகோதரர் கடந்த நாட்கள்ல ஆன்லைன் திருட்டை பற்றி கேள்விப்பட்டுக்கிறோம். ஆன்லைன் திருட்டுல இன்னும் யாரும் என்ன செய்யல, அதிகமாக பாதிக்கப்படல. என்னுடைய நண்பர் அவருக்கு வந்ததான் அந்த யோனோ ஆப்பை தொட்டார், அவ்வளோதான். அந்த நேரத்தில் அவருடைய அக்கௌண்ட்ல இருந்த பணத்தில் ஒரு பைசா கூட இல்லாதபடிக்கு அந்த ஒரு பெரும் தொகையை அடுத்த செகண்ட்ஸ்ல என்ன ஆயிடுச்சு, அப்படியே தானா ஓடிபி வருது, தானா எல்லாமே அவருடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க. திடீர்னு அவருடைய வாட்ஸ்அப்புடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ என்ன செஞ்சிச்சு, மாறிடுச்சு. எல்லாருக்கும் அவர் இதுலேருந்து வருது, ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. நான் கூப்பிட்டு கேட்குறேன், என்னாச்சு பிரதர் நீங்கள் அனுப்பி? ஐயா நான் அனுப்பவே இல்லையா, என்ன பண்ணீங்க? தொட்டேன். நினச்சி பாருங்க, எவ்வளோ பெரிய பாதிப்பு. 5க்கும் 10க்கும் பகலெல்லாம் நின்று கால் கடுக்க நின்று நின்று உழைச்சி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சேர்த்து வைத்ததான ஒரு பெரும் தொகையை சில நொடிகளிலே ஆன்லைன் திருட்டுல போதை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டம். இழந்தவனுக்கு தான் அந்த வலியினுடைய வேதனை தெரியும், வேதனை புரியும். தெரியாதவைகளை தொடும்போது நீ யோசிச்சு பாருல, அதை புசிக்கவும் தொடவும் வாசிப்பாருங்க. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிப்பாருங்க. ஆதியாகமம் 3:3.
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம், அதை தொடவும் வேண்டாம்.
புசிக்கவும் தொடவும் வேண்டாம்னதை நீ தொட்டு பறிச்சு நீ புசிச்சுன்னா எவ்வளோ ஆகும் சொல்லு? பிரச்சனை வருமா வராதா? நல்ல தயவு செஞ்சு ஆண்டவரை மட்டும் தொட என்ன செய்ய ஆசைப்படுங்க, அவரை மட்டும் கண்டுபிடிக்க ஆசைப்படுங்க. அப்போஸ்தலர் 17வது அதிகாரத்துல பவுல் கடைசியா சொல்றதை நீங்க வாசிச்சு பாருங்க. 17வது அதிகாரம் 20 7வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தராகிய தம்மை அவர்கள்
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படி அப்படி அவர் நம்மில் ஒருவருக்கும்.
சொல்றார். தூரமானவர்.
அப்பனா என்ன சொல்றாரு? என் அன்பு சகோதரனே, ஓ பக்கத்துல இருக்கிறாருன்னு சொல்றாரு. இந்த வசனத்துடைய அர்த்தம் தான், மகி ஆண்டவர் உங்க பக்கத்துல இருக்கிறார். ஒவ்வொருத்தருடைய பக்கத்துல ஆண்டவர் இருக்கிறார். திரும்பி பார்க்குறீங்க, திரும்பி பாருங்க. ஒருவேளை உங்களுடைய கண்கள் காணாம இருக்கலாம். உங்கள் கண்கள் காணலன்றதுக்காக உண்மையில ஒரு ரிசீவர், பரிசுத்த ஆவியானவர் ஒரு ரிசீவர். இந்த இடத்துல அந்த காற்றுல வீடியோ இருக்கிறத என் கண் பார்க்கல. ஆனா ஒரு ரிசீவரை வச்சு நீ ஆன் பண்ணும்போது நான் டிவியில் அந்த காற்றுல இருக்கிற அந்த காட்சிகளை என்னால் பார்க்க முடியுது போல, பரிசுத்த ஆவியானவர் என்னில் தங்கி வாசம் பண்ணுகிறபடினாலே அமானுஷ்யமான காணக்கூடாத காட்சிகளை எனக்கு காண்பித்து கொடுக்கிறவர். என் ஆண்டவர் என் பக்கத்தில் இருப்பதை எனக்கு காண்பிக்கிறவர். என் ஆண்டவர் என்னோடு நடப்பதை, அவர் எனக்காக நடப்பதை எனக்கு காண்பிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். நான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் வரும்போது பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுப்பேன். எப்படி இவனுக்கு தெரியும்? எப்படி தெரியும்? அனுப்பப்படுவதற்கு முன்னதாகவே இவனுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம், கற்பத்திலேயே இவர் பரிசுத்த ஆவியினால் தனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர் என்பதை அறிந்தவன் இவன். அல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏராளமான சத்தியங்களை நான் உங்களோட தொடர்ந்து பேச முடியும். அவ்வளோ இருக்கு. ஒன்னே ஒன்று, இந்த 11வது மாசத்துல அவர் இவர்தான் என்று சொல்லத்தக்க அளவுல நீங்க என்ன செய்யணும்? அவரை அறிந்து கொள்ளணும்.